அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, இந்தியன் ஆயில் கார்ப்பரேஷன் லிமிடெட் இதில் தான் வந்து ஒரு சூப்பரான ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிக்கான அந்த நோட்டிஃபிகேஷன் வந்து வெளியிட்டிருக்காங்க. iocl recruitment, அதாவது gate டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரில் அப்ளை பண்ணுறதுக்கான இந்த சூப்பர் ஆப்பர்ச்சுனிட்டியில் engineers அப்புறம் ஆஃபீஸர் போஸ்ட்டுக்கான வேகன்சி தான் வந்து வெளியிட்டிருக்காங்க. இந்தியன் ஆயில் கார்ப்பரேஷன், அதாவது recruitment of engineer and officer and graduate apprentice engineers, இந்த மூணு போஸ்ட்லையும் வந்து இருக்கிற வேகன்சி ஃபில் பண்ணுறதுக்கான இந்த ஆன்லைன் அப்ளிகேஷனில் வந்து recruitment drive targeted bright and energetic graduate engineering discipline such as chemical, civil, computer science, அப்புறம் electrical, electronics, instrumentation, mechanical and metallurgical இன்ஜினியரிங்கில் முடிச்சிருக்கிறவங்க வந்து இதுக்கு அப்ளை பண்ணலாம். இதுக்கு ஆல்ரெடி ஆன்லைன் அப்ளிகேஷன் வந்து பதினொன்று ஜூனில் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. லாஸ்ட் டேட் பார்த்தீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் ஜூலையோட இதற்கான ஆன்லைன் அப்ளிகேஷன் க்ளோஸ் ஆகுது. இதுக்கு வந்து என்னென்ன மெயின் குவாலிஃபிகேஷன் இருக்கணும் அப்படின்னா gate டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல அப்பியர் இருக்கணும், அதுக்கப்புறம் எலிஜிபிளாக இருக்கணும். ஸோ இந்த gate டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரில் வந்து என்னென்ன சப்ஜெக்ட் வந்து எலிஜிபிள் இருக்கணும் அப்படிங்கிறத டீட்டெயில்டு நோட்டிஃபிகேஷன் சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த செலெக்ஷன் எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா குரூப் டிஸ்கஷன் இருக்கும், குரூப் டாஸ்க் இருக்கும், அப்புறம் பர்சனல் இன்டர்வியூ, இது எல்லாமே இருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு உங்களுடைய குவாலிஃபிகேஷனு, ஏஜ், அப்புறம் வந்து கேட் ஸ்கோரு, அதுக்கப்புறம் குரூப் டிஸ்கஷனு, அப்புறம் குரூப் டாஸ்க்கு, பர்சனல் இன்டர்வியூ, இதெல்லாம் பேஸ் பண்ணி தான் வந்து இதற்கான மெரிட் லிஸ்ட் வந்து ப்ரிப்பேர் ஆகும். இதுக்கு எந்த வித ரிட்டன் எக்ஸாமும் வந்து அவங்க கொடுக்கல, ஜஸ்ட் வந்து கேட் ஸ்கோரில் பாஸ் பண்ணியிருக்கணும். அதுக்கப்புறம் கொடுத்துருக்கிற அந்த இன்டர்வியூ, குரூப் டிஸ்கஷன் இதுதான். iocl recruitment வந்து gate டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரில் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வந்து இந்த ரெக்ரூட்மெண்ட் ஃபில் பண்ண போகிறாங்க இந்தியன் ஆயில் கார்பரேஷனில். இது வந்து ஒரு பப்ளிக் செக்டர் யூனிட்ல, அதாவது பிஎஸ்யூ ஜாப். என்னென்ன போஸ்ட் வந்து இதில் கொடுத்துருக்காங்கன்னா இன்ஜினியர்ஸில் ஆஃபீஸர், அப்புறம் கிராஜுவேட் அப்ரெண்டிஸ் இன்ஜினியர் வந்து ரெகுலர் பேஸில் வந்து இந்தியா ஃபுல்லாகவே ஒர்க் பண்ணுறதுக்கு வந்து இந்த வேகன்சி வந்து வெளியிட்டிருக்காங்க. ஐம்பதாயிரத்துலேருந்து உங்களுக்கு ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் ப்ளஸ் ஏகப்பட்ட பெனிஃபிட்டோட இந்த வேகன்சி வந்து வெளியிட்டிருக்காங்க. பிஇ பிடெக் ரிலவெண்ட் டிசிப்ளினில் இருக்கிறவங்க வந்து இதுக்கு அப்ளை பண்ணலாம். இருபத்தாறு வயசுக்குள்ளே இருக்கணும், ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து உங்களுக்கு மற்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து இந்த டீட்டெயில்டு நோட்டிஃபிகேஷனில் நம்ம கிளியராக பார்த்துடலாம். அதாவது இந்த வெப்சைட்டில் கொடுத்துருக்காங்க பாருங்க, recruitment of engineers and engagement graduate அப்ரெண்டிஸில் வந்து இதில் உங்களுக்கு டீட்டெயில்டான நோட்டிஃபிகேஷன் வந்து இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்க. ஸோ இது வந்து ஆன்லைனில் அப்ளை அப்ளை பண்ணுறதுக்கான அந்த லிங்க் தான் இது. ஸோ இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்க, கெமிக்கல் இன்ஜினியரிங்கு, அப்புறம் வந்து civil engineering, computer science, electrical engineering, instrumentation, electronics, communication engineering, mechanical, metallurgical, இது எல்லாமே வந்து gate டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரில் வந்து நீங்கள் எலிஜிபிளாக இருக்கணும், பாஸ் பண்ணியிருக்கணும் அப்படிங்கிறதான். ஒன்லி இந்தியன் நேஷனல் மட்டும் அப்ளை பண்ணலாம். gate டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரில் வந்து கண்டிப்பாக பாஸ் பண்ணியிருக்கணும், அப்பியர் ஆயிருக்கணும் அப்படிங்கிறது. Must have appeared and qualified GATE twenty twenty ஃபோரில் இந்த கோடில் இந்த டிசிப்ளின்ல எல்லாம் வந்து உங்களுக்கு இருக்கணும் அப்படிங்கிறத அதில் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த இதில் ஏதோ ஒன்றில் வந்து நீங்கள் குவாலிஃபைடு ஆயிருக்கணும் அப்படிங்கிறது இதில் கொடுத்துருக்காங்க. So GATE twenty twenty three அதற்கு முன்னாடி இருக்கிறவங்களும் ஆல்சோ not accepted. So இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அதுக்கு முன்னாடி பாஸ் பண்ணவங்க வந்து இதுக்கு not eligible அப்படிங்கிறது சொல்லியிருக்காங்க. இருபத்தாறு வயசுக்குள்ளே இருக்கணும். இதுக்கு வந்து டேட் ஆஃப் பர்த், அதாவது எந்த டேட்லேருந்து எந்த டேட்டுக்குள்ள உங்களுடைய டேட் ஆஃப் பர்த் இருந்தது அப்படின்னா நீங்கள் இதுக்கு எலிஜிபிள் அப்ளை அப்படிங்கிறத வந்து இங்கே கொடுத்துருக்காங்க.
ஸோ அதையும் பார்த்துங்க. குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா பிஇ பிடெக் வந்து ஃபுல் டைம் ரெகுலரில் வந்து நீங்கள் முடிச்சிருக்கணும் அப்படிங்கிறது. ஸோ என்னென்ன ஈக்குவலண்ட்டான அந்த டிசிப்ளின் இருக்கணும் அப்படிங்கிறது உங்களுக்கு ஒவ்வொரு அந்த சப்ஜெக்ட் வைஸ் கொடுத்துருக்காங்க. கெமிக்கல் இன்ஜினியரிங்னா அதில் என்னென்ன எக்ஸ்க்ளூடிங் இன்க்ளூடிங் இருக்கணும். இதில் வந்து கேட் அந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரோட டிசிப்ளின் என்ன அப்படிங்கிறது, civil engineering, computer science, information technology, electrical engineering, so இந்த எல்லா சப்ஜெக்ட்டும் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த candidate who are currently M E MTech படிச்சிருக்கிறவங்க, இந்த இன்டகிரேட்டட் கோர்ஸ் அல்லது dual degree course of B E BTech ப்ரோக்ராமில் இருக்கிறவங்களும் இதுக்கு அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிறது. பட் ஆனால் வந்து அவங்களும் வந்து gate டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரில் வந்து எலிஜிபிளாக இருக்கணும் அப்படிங்கிறத டீட்டெயில் வந்து இங்கே கொடுத்துருக்காங்க, பார்த்துங்க. So minimum percentage of mark எவ்வளோ இருக்கணும் அப்படிங்கிறது, எஸ்சி எஸ்டி அப்புறம் ஓபிசி ஜென்ரல் கேண்டிடேட்லாம் எவ்வளோ இருக்கணும் அப்படிங்கிறது இதில் கிளியராக கொடுத்துருக்காங்க. ஸோ செக் பண்ணி பார்த்துங்க. ஸோ அடுத்து வந்து ப்ரீ எம்ப்ளாய்மெண்ட் மெடிக்கல் எக்ஸாமினேஷன் இருக்கும் உங்களுக்கு. ஒன்ஸ் செலக்ட் ஆகிட்டீங்க அப்படின்னா அந்த கைட்லைன்ஸ்லாம் எல்லாமே இதில் கொடுத்துருக்காங்க. ஸோ இதை நீங்கள் அந்த மெடிக்கல் ஃபிட்னஸ் எல்லாமே நீங்கள் ப்ரொடியூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். அதாவது இந்த கொடுத்துருக்கிற ஃபார்மேட்டில் மெடிக்கல் ஃபிட்னஸ் இது வந்து நீங்கள் ப்ரொடியூஸ் பண்ணணும். அப்ளிகேஷன் ப்ராசஸ் வந்து ஆன்லைன் மூலியமாக மட்டும்தான் அப்ளை பண்ண முடியும். அதற்கான வெப்சைட் வந்து W W dot I O C L dot com இந்த வெப்சைட்டில் மட்டும் தான் நீங்கள் அப்ளை பண்ண முடியும். ஸோ இந்த ரிலவெண்ட் லிங்க்கில் வந்து உங்களுக்கான மற்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே இங்கே கீழே கொடுத்துருக்காங்க. ஸோ ஆன்லைனில் அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி உங்களுடைய recent colour size passport size photo, அப்புறம் வந்து ஸ்கேனடு காப்பி ஆஃப் சிக்னேச்சர், உங்களுடைய டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே நீங்கள் ரெடி பண்ணி வச்சுங்க. அப்ளை பண்ணுறப்ப வந்து நீங்கள் என்னென்ன கொடுக்கணும் அப்படின்னா டேட் ஆஃப் பர்த் அந்த இந்த ஃபார்மெட்டில் இருக்கணும், gate டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரோட ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பரு, அதுக்கப்புறம் எந்த டிசிப்ளினில் இருந்தது அப்படிங்கிறது, இந்த gate டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரில் அவுட் ஆஃப் ஹண்ட்ரடுக்கு வந்து எத்தனை மார்க் அப்படிங்கிற அந்த கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் எல்லாமே நீங்கள் இந்த ஆன்லைன் அப்ளிகேஷனில் ஃபில் பண்ணணும். ஆன்லைன் அப்ளிகேஷன் ஃபில் பண்ணுறப்ப லைவ் ஃபோட்டோ அந்த கேமரா அந்த இதில் வச்சு தான் நீங்கள் உங்களுடைய ஃபேஸ் நெக் ஏரியா வரைக்கும் எடுக்கணும் அப்படிங்கிறது. ஸோ எப்படி அப்ளை பண்ணணும் அதற்கான இன்ஸ்ட்ரக்ஷன் எல்லாமே உங்களுக்கு கீழே கிளியராக கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த நோட்டிஃபிகேஷனை ஃபுல்லாக படிச்சுட்டு அதுக்கப்புறம் அப்ளை பண்ணுங்கள். ஒரு சின்ன மிஸ்டேக் பண்ணால் கூட உங்களுடைய அப்ளிகேஷன் வந்து ரிஜெக்ட் ஆகிடும். ஸோ ரொம்ப கேர்ஃபுல்லாக நீங்கள் அப்ளை பண்ணணும் அப்படிங்கிறதான் அதில் குறிப்பிட்டிருக்காங்க. அடுத்து செலெக்ஷன் அண்ட் ஷார்ட் லிஸ்டிங் பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து உங்களுடைய மார்க் பேஸ் பண்ணுவாங்க, gate டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரோட எக்ஸாமு, அப்புறம் குரூப் டிஸ்கஷன், அப்புறம் பர்சனல் இன்டர்வியூ, குரூப் டாஸ்க், இது எல்லாமே. ஸோ இதில் எல்லாமே குவாலிஃபைடில் இருக்கிறவங்க ஷார்ட் லிஸ்ட் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் பண்ணுவாங்க. ஸோ ஃபைனலாக வந்து மெரிட் லிஸ்ட் வந்து ப்ரிப்பேர் ஆகும் அப்படிங்கிறது தான். அதர் இன்ஃபர்மேஷன் எல்லாமே உங்களுக்கு கீழே கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கே வந்து உங்களுக்கு பிளேஸ் ஆஃப் போஸ்டிங் வந்து எனிவேர் இன் இந்தியாவில், அப்புறம் refinery division, marketing division, pipeline division, ஏதோ ஒரு பிளேஸில் வந்து உங்களுக்கு பிளேஸ் ஆஃப் போஸ்டிங் வரும் அப்படிங்கிறது தான். இங்கே வந்து joining time, selected candidate will have to join organisation on the late date mentioned their offer appointment engagement. இந்த டேட்டில் வந்து நீங்கள் ஜாயின் பண்ணணும் அப்படிங்கிறது தான். அடுத்தது கேண்டிடேட் செலக்டட் இன்ஜினியர் ஆஃபீஸரில் வந்து இதுக்கு வந்து ஐம்பதாயிரத்துலேருந்து ஒரு லட்சத்தி அறுபதாயிரம், அது கூட வந்து உங்களுக்கு டிஎன்எஸ் அலௌன்ஸு, அதுக்கப்புறம் benefit include H R A, housing accommodation, உங்களுடைய பிளேஸ் ஆஃப் போஸ்டிங் பொறுத்து அந்த அகாமடேஷன் ஒரு medical facility, gratuity, provident fund, employee pension scheme, இது எல்லாமே இருக்குது. ஸோ அப்ராக்சிமேட்டாக உங்களுக்கு பதினேழு புள்ளி முப்பத்திரெண்டு லேக்ஸ் வரை பெர் இயரில் வந்து உங்களுக்கு இதில் உங்களுக்கு சேலரி வரும். அதே போல் வந்து இதில் வந்து ஃபிக்ஸ்டு மந்த்லி சேலரியாக வந்து கிராஜுவேட் அப்ரெண்டிஸ் இன்ஜினியருக்கு இது இந்த போஸ்ட்டுக்கு செலக்ட் ஆகிறவங்க வந்து மந்த்லி வந்து அறுபதாயிரம் வந்து உங்களுக்கு ஸ்டிஃபண்டாக வந்து உங்களுக்கு ஃபிக்ஸ்டாக கொடுக்குறாங்க. ஸோ சர்வீஸ் பாண்ட் வந்து உங்களுக்கு த்ரீ இயர்ஸ் கொடுப்பாங்க. ஸோ இதை நீங்கள் பார்த்துக்குங்க.
சர்வீஸ் பாண்டு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த அதாவது ஆஃபீஸர் இன்ஜினியரில் இருக்கிறவங்களுக்கு த்ரீ இயர்ஸ்க்கு வந்து சர்வீஸ் பாண்டு கொடுத்துருக்காங்க. ஜென்ரல் கேட்டகரியில் இருந்தாங்கன்னா த்ரீ லேக்ஸ் மட்டும், E W S, O B C, S C, S T, டிசபிலிட்டிஸ்னா வந்து ஃபிஃப்டி லேக்ஸ் வரைக்கும் வந்து service bond. Last date first ஜூலையோட முடியுது. இதில் ஏதாவது உங்களுக்கு கொயரிஸ் இருந்தது அப்படின்னா இமெயில் ஐடி கொடுத்துருக்காங்க. இதுக்கு நீங்கள் இமெயில் பண்ணி உங்களுடைய டவுட்டை கிளியர் பண்ணிக்கலாம். இங்கே வந்து ஃப்ரீக்வெண்ட்லி ஆஸ்க்டு கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்க. உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து அந்த கொஸ்டின்ஸ் இங்கே ரைஸ் ஆயிருக்காங்கிறத செக் பண்ணுங்கள். அதுக்கான ஆன்சருமே இங்கே கீழே கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த இந்த இதில் உங்களுடைய கொஸ்டின்ஸ் இல்லை அப்படின்னா நீங்கள் இங்கே இமெயில் பண்ணி இந்த இமெயில் ஐடிக்கு இமெயில் பண்ணி உங்களுடைய கொஸ்டினை கேட்டு நீங்கள் அதுக்கப்புறம் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். பட் ஆனால் வந்து ஆன்லைன் அப்ளிகேஷன் ஃபில் பண்ணுறதுக்கு முன்னாடி இன்ஸ்ட்ரக்ஷனை ஃபாலோ பண்ணுங்கள். அதுதான் வந்து இங்கே ரொம்ப முக்கியமான விஷயமா வந்து சொல்கிறாங்க. ஒரு சின்ன மிஸ்டேக், அதாவது நீங்கள் கொடுக்குற ஆன்லைன் அப்ளிகேஷனில் என்ன டீட்டெயில்ஸ் கொடுக்குறீங்களோ அதை பேஸ் பண்ணி தான் உங்களுடைய ஷார்ட் லிஸ்ட் ஆகும், உங்களுடைய அப்ளிகேஷன் ஷார்ட் லிஸ்ட் ஆகும். ஸோ அடுத்தது வந்து உங்களுக்கான குவாலிஃபிகேஷன் கரெக்டாக இருக்கணும். டேட் ஆஃப் பர்த் அவங்க கொடுத்துருக்க இந்த இயர்க்குள்ளே இருக்கணும். அடுத்தது பார்த்தீங்கன்னா கேட் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரில் நீங்கள் அப்பியர் ஆகிருக்கணும், பாஸ் பண்ணியிருக்கணும். அதில் இதில் கேட்டுக்கிற டிசிப்ளினில் நீங்கள் இருக்கணும். உங்களுடைய குவாலிஃபிகேஷனை அப்ளை பண்ணுறதுக்கான லிங்க் எல்லாமே இங்கே கீழே கொடுத்துருக்காங்க. இந்த I O C L apply dot com இதில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா நியூ ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இங்கே உங்களோட கேட் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரோட registration number, date of birth, அதுக்கப்புறம் வந்து எந்த டிசிப்ளினில் நீங்கள் பாஸ் பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிறது வந்து இங்கே நீங்கள் கொடுக்கணும். அடுத்தது வந்து நான் எவ்வளோ மார்க் அவுட் ஆஃப் ஹண்ட்ரடுக்கு வந்து எவ்வளோ மார்க்கு டூ டெசிமல் பாயிண்டில், email I D, mobile number, password, confirm password கொடுத்து ரெஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. ரெஜிஸ்டர் பண்ணதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு நீங்கள் டேரெக்டாக அப்ளிகேஷன் லாகின்ல போய்ட்டு நீங்கள் லாகின் பண்ணி அப்ளை பண்ணலாம். இங்கே நோட்டி இங்கே நோட்டிஃபிகேஷனை நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா இந்த நோட்டிஃபிகேஷனை நீங்கள் பார்த்துக்கலாம். ஹெல்ப் டெஸ்க் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு ஏதாவது இதில் ஹெல்ப் தேவைப்படுது அப்படின்னா email I D, helpline number எல்லாமே கொடுத்துருக்காங்க. இது ஒரு கவர்மெண்ட் ஜாபில் வந்து வித்தவுட் ரிட்டன் எக்ஸாமில் ஒன்லி கேட் ஸ்கோரை பேஸ் பண்ணி இருக்கிற இந்த சூப்பரான ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டியை மிஸ் பண்ணிடாதீங்க. இதில் நீங்கள் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்கள் லைஃப் கண்டிப்பாக செட்டில் ஆகிடும். ஏன்னா இயர்லி வந்து உங்களுக்கு செவன்டீன் லேக்ஸ்க்கு மேலே வந்து சிடிசி வருது அப்படிங்கிறப்ப வந்து உங்களுக்கு ரொம்ப ஒரு சூப்பரான ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி. லேட்டஸ்ட் இந்த ஐஓசிஎல் டாட் காம் இதில் வந்து லேட்டஸ்ட் ஓப்பனிங்ல இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். Graduate engineers I O C L through GATE twenty twenty ஃபோரில். ஸோ உங்களுக்கான மற்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே உங்களுக்கு ரிவைஸ்டு நியூஸ் பேப்பர் அட்வர்டைஸ்மெண்ட்டு இங்கிலீஷில், அப்புறம் medical pre employment medical guidelines அந்த நோட்டிஃபிகேஷனில் கொடுத்துருந்தாங்களா என்னென்ன மெடிக்கல் கைட்லைன்ஸ் இருக்கும் அப்படிங்கிறது இது எல்லாமே நீங்கள் இதில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ மற்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே நீங்கள் டீட்டெயில்டான நோட்டிஃபிகேஷனை பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் அப்ளை பண்ணிக்கங்க. இது போன்ற வேலைவாய்ப்பு தகவல் நீங்கள் தினமும் பார்க்கணும் அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனல்லையும் ஜாயின் பண்ணிங்க. டெலிகிராம் சேனல் இருக்குது, அதுக்கப்புறம் இன்ஸ்டாகிராம்லேயும் ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிங்க, ஃபேஸ்புக் பேஜ்லேயும் வந்து ஃபாலோ பண்ணிங்க. அப்போ தான் நாம் போடுற இந்த மாதிரியான யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும் அப்படிங்கிறத நான் இந்த இதில் சொல்லிக்கிட்டு மீண்டும் ஒரு பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.